வணக்கம். இன்னைக்கு நீங்க கேட்க போகும் சிறுகதை அடைக்கலம். மணிமேடை ஜங்ஷனில் பாகீரதி பாட்டி போய்க் கொண்டிருந்தாள். மணி 7 அடிக்க ஆரம்பித்ததும் ஓட ஆரம்பித்து விட்டாள். பூதாகரமான சரீரம் குலுங்க குலுங்க மண்டை உருள 4 அடி பாய்ந்தாள். 2 அடி நடந்தாள். வாண்டு கூலியும் பின்தொடர்ந்து ஓடினான். சீன் வேடிக்கையாகத்தான் இருந்தது. பார்த்து ரசிக்கத்தான் மகாஜனங்கள் அதிகமில்லை. மணிமேடை சுற்றுப்புறம் இன்னும் சுறுசுறுப்பு அடைந்த பாடில்லை. கண் விழித்தும் காலை ஆட்டிக்கொண்டு படுக்கையில் சோம்பி கிடப்பது போல் இருந்தது. பாட்டி ஓடிக்கொண்டிருந்தாள். லாலா மிட்டாய் கடை ஓட்டு திண்ணையில் கால் முட்டுகளை கைகளால் பிணைந்து இடுப்பு வேஷ்டியை கழுத்து வரை சுற்றி கொண்டிருந்த கூலி புகையேறிய பல்லை காட்டி இளித்தான். தெருக்கூட்டிக் கொண்டிருந்த தோட்டிச்சியும் ரசித்து மகிழ்ந்தாள். ஓரிருவர் இதை கவனிக்காமலேயே சந்தைக்கு போய்க் கொண்டிருந்தனர். திருப்பத்தில் குதிரை வண்டி வரிசை கோச்சு பெட்டியில் தலை வைத்து வளையமாய் படுத்துக் கொண்டிருந்த வண்டிக்காரன் தலையை தூக்கி, அம்மா துரிதமா போங்க, வண்டி நகர்ந்தாச்சு என்று விஷமத்தனமாக முடுக்கியும் வைத்தான். குரல் எங்கிருந்து வந்தது என்பதை கூட பாட்டி கவனிக்கவில்லை. அசரீரி பணிந்த மாதிரி மேலும் வேகமாக ஓட ஆரம்பித்தாள். பழைய வேகம்தான், தலையும் ஊளைச்சதை ஆட்டமும் தான் ஓஹோவென்றிருந்தது. திருப்பம் தாண்டியதும் தொலைவில் பஸ் நிற்பது தெரிந்தது. தன் உணர்வின்றி வேகம் குறைந்து நடையிலும் அசட்டு நடை போட ஆரம்பித்தாள் பாட்டி. அவளால் நடக்க முடியவில்லை. மேலும் கீழும் இறைத்தது. வேர்த்து கொட்டிற்று. வாயை மூட முடியவில்லை. நின்று கொண்டிருந்த பஸ் எங்கு செல்கிறதோ யாருக்கு தெரியும்? ஒரு பஸ் நிற்பதை பார்த்த மட்டும் திருப்தி, அவ்வளவுதான். திருக்கணங்குடி செல்ல 7 மணிக்கு வண்டி உண்டென்று எண்ணி பாட்டி புறப்பட்டு வந்துவிடவில்லை. பஸ் எப்பொழுது போகிறது என்பதும் அவளுக்கு தெரியாது. அவள் பாட்டுக்கு வந்து கொண்டிருந்தாள். மணி அடிக்க ஆரம்பித்ததும் அவசரம் குடிபுகுந்து விரட்டியது. ஏன் ஓடினோம் என்பது அவளுக்கே தெரியாது. நின்று கொண்டிருந்த வண்டி நகர ஆரம்பித்தது. மீண்டும் ஓட எத்தனம் கூட்டினாள் பாட்டி. இந்தாம்மா, எங்கே போகணும்? திருக்கணங்குடி போனண்டா அப்பா. அந்த வண்டி திருநெல்வேலி போகுது, வீணா ஏன் பாயறீங்க நின்றாள் பாட்டி. கூலியுடன் கணக்கு தீர்ப்பதற்கு முன் ஆவர்த்தனம் சண்டை. டிரைவரும் கண்டக்டரும் ஸ்டாண்ட் ஏஜென்ட்டும் சமரசம் செய்து வைத்தார்கள். போனால் போகட்டும் என்று கூட அரை அணாவை வீசினாள் பாட்டி. நடு ரோட்டில் நின்று தாவா செய்து கொண்டிருப்பதற்கு வெட்கமாகத்தான் இருந்தது அவளுக்கு. திருக்கணங்குடிக்கு வண்டி எப்போடா அப்பா என்று கேட்டாள் பாட்டி. 8:15க்கு தான் என்றார் டிரைவர். பாட்டி ஒரு டிக்கெட் வாங்கி கொண்டாள். ஏன் நட்டு நடுவிலே நின்னுகிட்டு இருக்கீங்க அண்ணா, அந்த ஓட்டு திண்ணையில இருங்க.
பாட்டி சாமான்களை ஒவ்வொன்றாக ஓட்டு திண்ணைக்கு நகர்த்தினாள். செண்பகராமன்புரம் கீரைத்தண்டு ஒரு கூடை நிறைய அதை ஈரத்துணி போட்டு மூடிக்கொண்டிருந்தாள். மூடி கட்டியிருந்தாள். ஒரு பெரிய டப்பா, அதற்கு மூடியும் பூட்டும் இருந்தது. துணி மூட்டை, புடவைகள் இரண்டு இணை சேர்ந்த பாம்புகள் மாதிரி முறுக்கிக் கொண்டு ஒன்றை ஒன்று பார்த்தபடி நின்றன. மாஜி வெள்ளை நிறம், ஒரு அரிவாள் மனை, புத்தம் புதுசு. மனைக்காம்பு மஞ்சள் மசையிலேறி இருந்தது. அரிவாளை பழந்துணியால் சுற்றியிருப்பது சக பிரயாணிகளுக்கு திருப்தி தரும் விஷயம். நாலு சாமான்களும் ஓட்டு திண்ணையில் ஏறிக்கொண்டால் பாட்டி நிற்கத்தான் வேண்டும். டப்பாவையும் கீரை கூடையையும் காலடியில் சேர்த்து வைத்துக் கொண்டாள். அரிவாள் மனையையும் துணி மூட்டையையும் இரு பக்கமும் வைத்து இரு கைகளாலும் செல்லமாக அணைத்தபடி திண்ணையில் அமர்ந்தாள். ஜங்ஷனில் நிற்பவர்களில் முதல் பார்வையில் தட்டுப்படும்படி வீற்றிருந்தாள் பாட்டி. நுங்கு மாதிரி உருண்டை முகம், வளைந்த மேட்டு நெற்றி கண்களை பாதாளத்தில் தள்ளிவிட்டது. குடமிளகாய் மூக்கு, மூக்கிற்கு இருபுறமும் ஆழமான கோடுகள் தோன்றும்படி உப்பிய கன்னங்கள், காதோரங்களில் பூனை மயிர், கருத்த உதடுகள், வெள்ளி விளிம்பு கட்டிய சிறிய மூக்கு கண்ணாடி, காதில் மாட்ட கம்பி இல்லாததால் நூலை கட்டி தலை வழியே சுற்றி கொண்டிருந்தாள். குழுகுழுவென்று ஊளை சதை கைகளிலும் வயிற்றிலும் மடிப்பு மடிப்பாய் தொங்கிற்று. இளம் வெயில் நிழலை விரட்டி கொண்டிருந்தது. ஒவ்வொரு பஸ் புறப்படுகிற பொழுதும் வயிற்றை கலக்கியது. பாட்டிற்கு தன்னை ஏற்றிக்கொள்ளாமலேயே பஸ் போய்விடுமோ என்ற பீதி. கிழடு கிடக்கட்டும் என்று விட்டுவிட்டு போய்விடுவார்களாம். ஒருவருக்கு தெரியாமல் ஒருவர் மாற்றி ஒருவரை விசாரித்துக் கொண்டிருந்தாள் பாட்டி. சட்டென்று பக்கவாட்டில் திரும்பிய பொழுதுதான் கவனித்தாள். ஒரு துரைச்சாணி டிப்டாப்பாக நின்று கொண்டிருந்தாள். அட! பாட்டி பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே மூக்கு கண்ணாடியை சட்டென்று எடுத்து கண்களுக்கு நேராக வைத்து வானவெளியை பார்த்தாள். கனப்பொழுதில் கண்ணாடிகளில் முன்னும் பின்னும் நக்கினாள். கை குட்டையை உருவி துடைக்க ஆரம்பித்தாள். பாட்டிக்கு வயிற்றை குமட்டி கொண்டு வந்தது. அட ஜென்மமே! அருவருப்பில் முகம் நெளிந்து கூனிற்று. சி தரித்திரம்! திரும்பவும் துரைச்சாணி முகத்தை ஏறிட்டு பார்த்தாள். அழகான முகம். சிவப்பு என்றால் வெளுப்பல்ல, சிவப்பு. சுருள் சுருளாய் மயிர், அடர்த்தியும் அப்படி. விரலை விட முடியாது. தலைமயிரின் வனப்பை கண்டதும் ஆசையாக இருந்தது பாட்டிக்கு. தாழம்பு வைத்து பின்னிவிட வேண்டும் போல் இருந்தது. கழுத குதிரவால் மாதிரி வெட்டி விட்டு கொண்டிருக்கிறதே, எப்படித்தான் மனசு வருமோ? காலம் தலைகீழாய் போய்விட்டது. காலையில் 6 மணிக்கு மஞ்சள் பூசி குளித்துவிட்டு கொண்டையில் ஈரத்துண்டு சுற்றியபடி எச்சுமி துளசி மாடத்தில் மண்டியிட்டு உட்கார்ந்திருப்பதை பார்த்தால் கை தானாக குவிந்து விடுமே. வைத்த கண்ணை வாங்க முடியாது. பெற்ற குழந்தை தாயே திருஷ்டி போடுவதா என்று மனதை கலைத்துக் கொள்வாள் பாட்டி.
வருந்தி வருந்தி அழைத்தாள். கடிதத்திற்கு மேல் கடிதம் எழுதினாள். சரி, போய் பார்த்து விட்டுதான் வரலாமே என்று துணை வாய்த்த சமயம் டெல்லிக்கு கிளம்பினாள் பாட்டி. போதும் பார்த்த அழகு. ஸ்டேஷனுக்கு மாப்பிள்ளையும் குழந்தைகளும் வந்திருந்தார்கள். மாப்பிள்ளை உதட்டில் சிகரெட் தொங்க இடது கையை தூக்கி வரவேற்றான் மாமியாரை. 14 வயதான லில்லி ஒரு கவுனை போட்டுக்கொண்டு கழுத்தில் மஃப்ளரை கட்டிக்கொண்டு பாட்டியை பார்த்து பல்லை காட்டியது. ஆசையோடு தான் டெல்லிக்கு சென்றாள் பாட்டி. மாப்பிள்ளை ரயில்வே ஸ்டேஷன் கேன்டீன் மேனேஜர். காசிக்கு வேறு அழைத்து செல்வதாக சொல்லியிருந்தான். சல்லி காசு செலவில்லை. தரிசனத்திற்கு கொடுத்து வைத்திருக்க வேண்டும். லேசாக கிட்டக்கூடியதா இருந்தும் 2 வாரத்தில் புறப்பட்டு விட்டாள் பாட்டி. காசிக்கும் போக வேண்டாம், கர்மமும் தீர வேண்டாம், நல்ல துணையாய் பார்த்து ஊருக்கு அனுப்பிச்சிடு. என்ன டில்லி சிட்டி லைஃப் பிடிக்கலையா என்று கேட்டான் மாப்பிள்ளை. பிடிக்கவில்லைதான், பிடிக்கவில்லை என்று முகத்தில் அறைந்தாற் போல் சொல்ல முடியுமோ? டில்லி பிடிக்கவில்லையோ? கேள்வியை பார். டில்லி என்ன செய்யும்? பட்டை பட்டையாய் விபூதியிட்டுக் கொண்டு பஞ்சகமும் கட்டிக்கொண்டு நிற்குமா? மனுஷால் விதரண கெட்டு போய்விட்டால் ஊர் என்ன செய்யும்? யாரை குறை சொல்ல? பெற்றதில் குற்றமில்லை, வளர்த்ததில் குற்றமில்லை, ஆசான சீலங்கள் சொல்லி தராத குற்றமில்லை. அதிகாலையில் எழுந்திருந்து அகத்துக்காரியம் பூராவும் ஓடியாடி பார்த்து கொண்டிருந்தவள் தானே. இப்பொழுது பெண்களும் புருஷாலும் ஏகமாக கூடத்தில் படுத்துக்கொண்டு ஆ ஊ என்று கொட்டாவி விட்டு புரண்டு புரண்டு எழுந்திருப்பதற்கு மணி 8 ஆகிறதே. படுக்கை சுருட்டி வைக்கிற பழக்கமே மறந்து போய்விட்டது. எழுந்ததும் சின்னதிலிருந்து பெருசு வரை நேராக அடுக்களைக்கு வந்துதான் கண்ணை திறக்கிறார்கள். சூடா காஃபி, ஸ்ட்ராங் காஃபி, சூடா காஃபி, ஸ்ட்ராங் காஃபி. பல்லும் தேய்க்க வேண்டாம், கிள்ளும் தேய்க்க வேண்டாம். பைத்தியமா அவர்களுக்கு பல் தேய்க்க? டேய், உன்னிடம் எத்தனை தடவை சொல்லியாச்சு நகத்தை கடிக்காதேன்னு. ஷட்டப். முழங்கு மாதிரி ஒரு பிள்ளை, பெயர் ரோமியோ. அது பேசுகிற பேச்சு இது. ஒன்று சொன்னால் உடனே ஷட்டப். ஷட்டப்போ கிட்டப்போ. அடியே லில்லி, இந்த தாவணியை போட்டுக்கொண்டு வெளியே போடி. அடியே, உனக்கு இந்த ஆவணிக்கு 14 வயசு ஓடியாச்சு. போப்பாட்டி, உனக்கு ஒன்னும் தெரியாது. இங்க எல்லாரும் சிரிப்பா, அம்மாமி வந்துட்டான்னு கேலி பண்ணுவா. ஆமா, சிரிக்க மாட்டார்களா பின்ன? மிராட்டிச்சி மாதிரி திரிந்தால்தான் ஜாதிகளை சேர்த்தி சமத்து குடம். குழந்தைகளை போய் சொல்வானே, தாய் 8 அடி பாய்ந்தால் குட்டி 16 அடி பாயும். எச்சிமி போட்டுக் கொள்கிற ஐம்பரும் புடவையும் ஜம்பரும் புடவையும் பார்க்க சகிக்காது. சி. ஒரு நாள் விடிய கருக்கில் வாசல் திண்ணையில் உட்கார்ந்து கொண்டிருந்தாள் பாட்டி. சாமான்காரன் ஒருவன் திண்ணையில் கூடையை இறக்கினான். என்னதுடாப்பா? விளங்காத பாஷையில் ஏதோ சொன்னான் அவன். பாட்டி கையை விரித்தாள். கூடைக்காரன் துணியை விலக்கி காட்டினான். கோழி முட்டை. அப்படியே கண்ணை பொத்தி கொண்டு உள்ளே வந்து விட்டாள் பாட்டி. பின்னால் ஒரு நாள் பெண் ஜாடை மாடையாக சொன்னாள், அவருக்கு அதுதான் காலை ஆகாரமாம், இது இல்லாமல் முடியாதாம், குளிருக்கு அதுதான் ஏற்றதாம்.
ஆமாம், அம்பாசமுத்திரம் விஸ்வநாத கணபாடிகளின் சீமந்த புத்திரனுக்கு கோழி முட்டை இல்லாமல் தீராதுதான். ஐயோ உலகமே! ஒன்றும் சொல்ல வேண்டாம். நாமே நம்முடைய குழந்தைகளை இளப்பமாக நினைக்க கூடாது, குறைவாக பேசக்கூடாது. இருந்தாலும் இப்படி கண்டதும் இல்லை, கேட்டதும் இல்லை. புகை நாற்றம் மூக்கை துளைத்தது. திரும்பி பார்த்தால் துரைச்சாணி புகை உறிஞ்சி விட்டு கொண்டிருந்தாள். இது வேற இந்த லட்சணத்திற்கு. இருந்தாலும் இத்தனை ஆண் பிள்ளைகளுக்கு மத்தியில் நட்ட நடுவில் நின்று கொண்டு பீடி குடிக்க குறைவாக இராதோ ஒரு பெண்ணுக்கு? எந்த தேசத்து வழக்கமோ? சிறிது நேரத்துக்கு பின் தான் பாட்டி துரைச்சாணி பக்கம் திரும்பினாள். பக்கவாட்டில் எதிர்ப்புறம் நோக்கி கொண்டிருந்தவள் இப்போது பாட்டியை நோக்கி நின்று கொண்டிருந்தாள். அப்பொழுதுதான் பாட்டி கவனித்தாள், துரைச்சாணிக்கு நிறை மாதம். ஐயோ பாவம், எதற்கு இந்த சமயம் பார்த்து பயணம் போகிறாள்? என்ன அவசரமோ? அவசரமாகத்தான் இருக்கட்டுமே, இந்த மாதிரி வேளையில் புறப்படுவாளோ ஒருத்தி? சிறுசு, இதுக்கு தெரியாது, இது பாட்டுக்கு புறப்பட்டு வந்திருக்கிறது. பெரியவர்கள் இருந்தால் படிதாண்ட விட மாட்டார்கள். அவளும் என்னை போல ஒரு அனாதை போலிருக்கிறது. கிளம்பினாலே கூட வேண்டிய மனுஷாலை அழைத்துக் கொள்ளக்கூடாதோ? கட்டியவன் ஒருவன் இருக்கத்தானே இருக்கணும். இல்லாவிட்டாலும் குழந்தைகள் இராதா? அக்கா, தங்கை, நாத்தனார், மாமியார் என்று யாராவது இருக்கத்தானே இருப்பார்கள். ஆயிரம் இருக்கட்டும், வேலை கட்ட வேலையில புறப்பட்டு வரக்கூடாது. ஒரு நாள் மாதிரி ஒரு நாள் இராது. உசுர் உலகத்தை பார்க்கணும் என்று புறப்பட்டு விட்டால் யாரால் நிறுத்தி வைக்க முடியும்? பஸ்ஸில் வைத்து தலையை காலை வலித்தால் சிரிப்பாய் சிரித்து போகுமே. அடி அசடே. அவர்களுக்கு தெரியாததா? 4 எழுத்து வாசிக்கிற ஜாதி தானே, நமக்கு தான் மனசு அடித்துக் கொள்கிறது. மீண்டும் துரைச்சாணியை பார்த்து கூர்ந்து கவனித்தாள் பாட்டி. அவள் நின்று கொண்டிருந்த இடத்தில் வெயிலேறி விட்டது. வேர்வை கழுத்தில் விழுந்தது. முகம் மேலும் குங்குமம் போல் சிவந்தது. அடிக்கடி கைக்குட்டையால் முகத்தை ஒத்திய வண்ணம் இருந்தாள். கால் மாற்றி நின்றாள் துரைச்சாணி. முழங்காலில் பச்சை நரம்புகள் புடைத்துக் கொண்டிருப்பதை பார்த்தாள் பாட்டி. பாட்டி தன்னை அறியாமல் சூள் கொட்டினாள். கண் கொட்டாமல் துரைச்சாணி முகத்தை பார்த்தாள் பாட்டி. ஒற்றை நாடி சரீரம், உடம்பில் ரத்தம் என்பதே இல்லை. இந்த மாதிரி கேசுகளுக்கு கொஞ்சம் சிரமப்படதான் செய்யும். சண்டி வழி ஜாதி இது. வயிறு கீழிறங்கி தள்ளிவிட்டது. கழுத்து நரம்புகள் எழும்பி நின்றன. குரல் வளைக்கு கீழ் பள்ளம். எப்படியும் இருந்துவிட்டு போகட்டும். நல்லபடியா ஒரு தோஷமும் இல்லாமல் 2 பாத்திரம் ஆகிவிடு பகவானே. தாயையும் குழந்தையையும் பிரிச்சு விட்டுடு, அது போதும். அப்புறம் மனுஷா பாடு என நினைத்து கொண்டாளோ பாட்டி. ஓட்டு திண்ணையிலிருந்து சறுக்கி கீழே இறங்கினாள். அரிவாள் மனையையும் துணி மூட்டையையும் தூக்கி கீழே வைத்தாள். அடியே என்று கூப்பிட்டாள் துரைச்சாணியை. துரைச்சாணி வேறு யாரையோ கூப்பிடுகிறாள் என்ற பாவனையில் பாட்டியை பார்த்தாள். அடியே உன்னை தாண்டி நானும் ஒரு நாழியா பார்த்துட்டு இருக்கேன். நட்டு வச்ச மரம் கணக்கா நிக்கிறியே, ஒரு ஜீவன் வயத்துல தொங்குறது என்கிற நினைப்பில்லையோ? இதோ பாரு, சமத்தா அப்படி உட்காரு.
என்று திண்ணையை சுட்டி காட்டினாள். பாட்டி திண்ணையில் ஒட்டி கொண்டிருந்தாள். அவளை இடித்தபடி உட்கார்ந்தாள் துரைசாணி. இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. என்னதான் இந்த காலத்து ஜென்ரேஷன் எப்படிதான் மாறிட்டு வந்தாலுமே இந்த பாட்டி மாதிரி சில மனிதர்கள் அந்த பழைய விஷயங்களையும் பழைய நல்லதுகளையும் இன்னும் வரைக்கும் அவங்க வாழும் காலம் வரை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதுக்கு உதாரணமாக தான் இந்த கதை. இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.